Karur சம்பவம் தொடர்பான வழக்கில் தவெகவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கூறியதாவது: தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவிக்கிறது. கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. தவெக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை. பரப்புரை ஏற்பாட்டாளர்கள், தலைவர்கள் என அனைவரும் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து தொண்டர்களையும் அவர்களை பின்பற்றி தொடர்பவர்களையும் கைவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டனர். கரூர் துயரத்தில் அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்தபோது நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் மொத்தமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். ஒரு கட்டுப்படாத கலவரம் போல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா என்று கூறினார். தொடர்ந்து பேசிய நீதிபதி, விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று காவல்துறையை நோக்கி கேள்வி எழுப்பினார். மேலும் இதுகுறித்து பேசிய அவர், விபத்து ஏற்படுத்திய விவகாரத்தில் விஜயின் பரப்புரை வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை? தவெக பரப்புரையாலான சேதங்களை கணக்கிட்டீர்களா? ஏன் இந்த தாமதம்? பேருந்து மோதியது தொடர்பான வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி நம்புவார்கள்? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களா? சம்பவம் நடந்தவுடன் தவெகவினர் எல்லோரும் அங்கிருந்து தப்பிவிட்டனர். கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் சம்பவ சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது என்று குறிப்பிட்டார்.